அன்புள்ள நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே வருகிற வெள்ளிக்கிழமை ஏகாதசியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏகாதசி அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு விரதம். விஷ்ணுவை விட சிறந்த தெய்வம் இல்லை, விரதங்களிலே ஏகாதசியை விட சிறந்த விரதம் இல்லை அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. தாயை விட திருமங்கை ஆழ்வார் சொல்றார் இல்லையா, பெற்ற தாயினும் ஆயின செய்யும். ஒரு தாய் தன் குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் செய்வா. ஆனா அவளுக்கு அந்த குழந்தைக்கு எது கொடுத்தா நல்லது அப்படிங்கிறது தெரியாது. நல்லதுன்னு நினைச்சு கொடுக்கறது தாய் கொடுத்தாலும் கூட சில நேரங்களில் அது குழந்தைகளுக்கு விபரீதமாக போயிடுறதும் உண்டு. காரணம், தாய்க்கு வந்து ஒரு பெரிய ஞானம் கிடையாது, பாசம் இருக்கும். பாசம் வேறு, ஞானம் வேறு. சில நேரங்களை எதையாவது வாங்கி குழந்தை அழுதேன்னுட்டு கொடுத்துட்டு பின்னாடி அவளே அவஸ்தைப்படுவாள். அதனால தான் திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அழகாக சொல்றாரு, தாயை செய்வதிலே கூட சில குறைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் தயாபரனான எம்பெருமான் செய்கின்ற பொழுது குறையே வராது. பெற்ற தாயினும் ஆயின செய்யும் அப்படின்னுட்டு சொல்றார். பெற்ற தாயினும் ஆயின செய்யும். தாய் செய்தாலும் கூட சில குழந்தைகளுக்கு குறை வருவது உண்டு. எத்தனை குழந்தை அந்த பா அந்த அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, செல்லங்காட்டி வளர்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே அந்த குழந்தையை தவறான பாதையில கொண்டு போய் அந்த தாய்க்கே ரொம்ப பெரிய சவாலாக அமைந்து விடுகின்ற குழந்தைகளெல்லாம் நம்ம பார்க்கிறோம். தாயினுடைய பாசத்திலேயே அது தப்பு அப்படி கிடையாது. ஆனாலும் இந்த பாசம் இவனை இப்படி கொண்டு போய் ஆக்கி நமக்கு எதிராகவே கொண்டு போய் விட்டுடும், சமுதாயத்துக்கும் சில நேரங்களில் எதிராக கொண்டு போய் விட்டுடுங்கிறதெல்லாம் தாய்க்கு தெரியாது. ஆனால் எம்பெருமான் அப்படிப்பட்டவன் கிடையாது. அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய தாய் அன்பை பெற்று தருகின்ற ஒரு விரதம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த விரதம் தான் இந்த EKADESI VIRATHAM. இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய EKADESI VIRATHAM. என்ன சார் ஆடி போய் ஆவணிங்கிறீங்களேன்னு சொன்னால், சாந்திரமான முறையிலே ஆடி அமாவாசைக்கு பிறகு ஆவணி மாதம் பெரும்பாலான பண்டிகை விரத தினங்களெல்லாம் இந்த சாந்திரமான முறையில் தான் வரும். அதனால தான் சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புற ஐப்பசி மாதத்தில் வர வேண்டிய தீபாவளி புரட்டாசி கடைசியில் வரும், இல்லை ஐப்பசி கடைசியில் வரும், இப்படி மாறி மாறி வரும். ஆவணி விட்டம் பார்த்தீங்கன்னா சில மாதங்களிலே சில வருடங்களிலே ஆடி மாதத்திலே வரும். இதெல்லாம் வந்து சாந்திரமான கணக்கு பிரகாரம் வருங்கிறது சுழற்சி முறையிலே கூடுதல் குறைச்சலாக வர்றதால ஏற்படக்கூடிய சில விஷயங்கள். அதை பற்றி நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. நமக்கு கேலண்டரில் பெரியவங்க எல்லாம் நிர்ணயம் பண்ணி என்னைக்கு கொடுத்துருக்குறாங்களோ, ஏன்னா ரொம்ப கேலண்டரில் வியாழக்கிழமை அன்னைக்கு ஏகாதசின்னு போட்டிருக்கோம். வியாழக்கிழமை ஏகாதசி கிடையாது, வைஷ்ணவர்கள் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. காரணம் என்ன சார், அன்றைக்கி ஏகாதசி இருக்குது. காலையில் தசமி வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் வருது சூரிய உதயத்துக்கு பிறகு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஏகாதசி வருது. ஆக முழுமையாக ஏகாதசி இருக்கே அப்படின்னு சொன்னால் தசமி கொஞ்சம் இருக்குது இல்லையா, ஒரு நாழிகையா அரை நாழிகை கால் நாழிகை இருந்தாலும் கூட அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் போல ஏகாதசி விரதத்திலே தசமி கலப்பது. ஏகாதசி விரதத்தில் துவாதசி கலக்கலாம், தப்பு கிடையாது. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு. நம்ம வரலட்சுமி நோன்பு நோக்கிறதா ஏகாதசி நோக்கிறதாங்கிறத எல்லாரும் ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க ஏகாதசி விரதத்தை கட்டாயமாக இருக்கணும். அவங்க வரலட்சுமி விரதமும் இருந்தால் மகாலட்சுமியை கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கிட்டு பாலா பழமா இன்னைக்கு வச்சு படைச்சிட்டு அடுத்த நாள் துவாதசி பாரணையோட சேர்ந்து இந்த வரலட்சுமி விரதத்தை முடிக்கிறது சால சிறந்தது. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னு சொன்னால் பகவானே ஏகாதசி விரதம், ராமர் ஏகாதசி விரதம் இருந்ததா ஏகாதசி மகாத்மியத்தில் வருது, கண்ணன் ஏகாதசி விரதம் இருந்திருக்கிறதா பாகவத கதையில வருது. அது மட்டும் இல்லை, பஞ்சபாண்டவர்களுக்கு எப்பா நீங்களும் ஏகாதசி விரதம் இருங்க அப்படின்னுட்டு சொன்னதா வியாசர் சொன்னதா, அதுக்கு பீஷ்ம ஏகாதசி பீம ஏகாதசி இப்படியெல்லாம் பெயர் இருக்கு. விதுரர் சொல்றாரு, ஒரு விஷயத்தை சொல்றாரு, ஏகாதசி விரதம் மாதிரி ஒரு உயர்ந்த விரதமே இல்லைங்கிறார். சுத்தம் பாகீரதி ஜலம், எது தூய்மையானது எது புண்ணியமானது எது புனிதமானது என்று சொன்னால் பாகீரதி. அதாவது பாகீரதி என்ன கங்கைன்னு அர்த்தம். கங்கையின் புனிதமாய காவிரி நடுவு பாட்டுன்னு வருது. அப்ப கங்கை புனிதமானது. கங்கை கங்கை என்ற வாசகத்தால் கடுவினை களைய நிற்கும் கங்கை என்னும் கடிமேல், கங்கை என்னும் கரை மேல் அப்படின்னு சொல்றார் இல்லையா. கங்கை கங்கைன்னு சொன்னாலே, கங்கை கங்கை என்று சொன்னாலேயே கடுவினை எத்தனை வினைகளும் போயிடுமா. அப்போ அதுதான் சுத்தம். சுத்தம் விஷ்ணு பத தியானம், விஷ்ணுவனுடைய திருவடிகளை நினைத்திருக்கிறது இருக்குது இல்லையா, அதை விட நமக்கு புண்ணியமானது வேற ஒன்றும் கிடையாது. அவன் விட்டாலும் அவன் கழல்கள் கைவிடாத தின்கழல்களாக இருக்கும் என்று பெரியவங்க சொல்லுவாங்க. அப்ப அடுத்த புண்ணியம் என்னதானா சுத்தம் ஏகாதசி விரதம். அப்ப சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணு பத தியானம், சுத்தம் எது ஏகாதசி விரதம். அப்ப ஏகாதசி விரதம்ங்கிறது இந்த கங்கையின் தீர்த்தத்தை விட விஷ்ணுவனுடைய பாத பாத பூஜையை விட ஒரு பெருமைக்குரியது அப்படின்னுட்டு வந்துருது இல்லையா. இதுக்கு பவித்ரா ரோடானி ஏகாதசின்னுட்டு பேரு. இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம என்ன பாசுரம் சொல்றது? திருமாலிரும் சோலை பாசுரம். காரணம், எந்த விரதங்களும் சரி, நமக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கு, ஏகாதசி விரதம் இருக்கலாம். ஆனால் நாளாக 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 இந்த உடம்பு நம்ம சொல்றபடி கேட்குமா அப்படின்னு சொன்னால் கேட்காது. அப்போ என்ன பண்ணணும்? கேட்கும் போதே விரதத்தை இருக்கணும். கேட்கும் போதே விரதத்தை இருந்துடுறது சால சிறந்தது. இது ஆழ்வார் சொல்றார். அவர் சொல்றது இந்த ஏகாதசி விரதத்துக்கும் பொருந்தும். அவர் என்ன சொல்றாரு, இந்த பாருப்பா, இந்த இளமை, இதே இளமை நில்லாது யாக்கை நிலையாதுன்னு சொல்ற மாதிரி எத்தனை காலம் வரும்? இல்லை, நடந்து போனவன் இன்னைக்கு கார்ல போகவே வலிக்குதுங்கிறான். நடந்து போனவன் கார்ல போனாலே முட்டி வலிக்குது சார், எவ்வளோ நேரம் கார்ல, ஏசி கார் இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் உள்ள கார் அது இல்லையா, நான் உட்கார முடியல சார், அப்படியே கீழே தொங்க போட்டுக்கிட்டு எத்தனை நேரம் உட்கார்றது அப்படிங்கிறான். அப்படி நமக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடுது. எத்தனை பேர் காலையில் வந்து கீழே அமர்ந்து சாப்பிடுகின்ற இந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வயசு உள்ளவர்கள் கூட நான் சில கிராமத்தில் பார்த்துருக்கிறேன், சப்பனம் போட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க இல்லையா. நீங்கள் சில பிராமணர்களை எல்லாம் பார்த்தா மூணு மணி நேரம் யாகத்தில் உட்காருவாங்க, ஹோமத்தில் உட்காந்தா ஏந்திரிக்க கூட மாட்டாங்க, காலை மாற்றி கூட போட மாட்டாங்க. எப்படி அவங்களால இருக்க முடியுது இல்லையா? அதெல்லாம் பயிற்சி. இப்போ இவர் ஆழ்வார் என்ன சொல்றாரு, எந்த பயிற்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நேரம் வந்து காலை மடக்க முடியாமல் போயிடும். நான் என்ன சொல்றேன், கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம், கிளறொளி இளமை இளமை கெடுவதன் முன்னம் இல்லையா. இந்த இளமை கெடுவது என்று சொன்னா நம்ம விட்டு போயிடுதுன்னு அர்த்தம். நம்ம எது அதாவது கெட்டு போச்சு அப்படின்னா அதை இனிமே உபயோகப்படாதுன்னு அர்த்தம். பழுதே பழுதுங்கிற கீழ்காலங்களை எல்லாம் பழுதே, நேற்றுக்கு இன்னைக்கு நமக்கு உபயோகப்படாது. பழுதே பல பகலும் போயின என்று அஞ்சி அழுதேன் அப்படிங்கிறார். இப்ப நீங்க யோசனை பண்ணி பாருங்க. இப்போ கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் வளர் ஒளி மாயோன் மருவிய கோயில். வளர் ஒளி, அவரை பார்த்தாலே தேஜஸ் கூடுமா. ஒளி வளர், ஒளி வளர் முழு நலம் என்னட்டு ஆழ்வார் சொல்றார் பெருமாளை சொல்லும் போது, ஒளி வளர் முழு நலம் அப்படிங்கிறார். அப்படி ஒரு பூரணமானவன் அந்த இடத்துல இருக்கிறான். வளர் ஒளி மாயோன் மருவிய கோயில் தளர் விரலாகி, தளர்வே இல்லாட்டி போனான். வளரிளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலை தளர் விரலாகில் சார்வது சதிரே. நீங்கள் தளர்ச்சி இல்லாத போது அங்கே போய் இருங்களுங்கிறார். அதை அப்படியே ஏகாதசி விரதத்துக்கு மாத்துங்க. நீங்க என்ன பண்ணணும், கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் என்ன பண்ணணும், எம்பெருமானை நினைத்து ஏகாதசி விரதத்தை இருப்பது சதிரே. பெருமாளை வணங்குவது ஏகாதசி விரதம், ரெண்டு ஒன்று தான். நீங்க ஏகாதசி அன்னைக்கு திருமாலிருஞ்சோலை போய் பெருமாளை பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஏகாதசி விரதம் இருந்த மாதிரி தான். அதுதான் சொல்றாரு, கிளறொளி இளமை கெடுவதன் முன்னம் வளர் ஒளி மாயோன் மருவிய கோயில் வளர் இளம் பொழில் சூழ் மால் இரும் சோலை, மால் இரும் சோலை. ராமானுஜ திருத்தாதியில ரொம்ப அற்புதமான பாட்டு. இருப்பிடம் வைகுந்தம் வெங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் ஆயனுக்கு என்ப நல்லவர். மால் இரும் சோலை, அவர் இருக்கக்கூடிய சோலை அது.
திருமாலிரும் சோலை கள்ளழகர் கோயில்னு சொல்றோம் இல்லையா, அது. இப்போ தளர்விலராகில் சார்வது சதிரே. இதை விட்டுட்டு இன்னொரு பாசனம் வருது பாருங்க, அதை என்னை ஞாபகப்படுத்திக்கணும். பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே, புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில், மயல் மிகு பொழில் சூழ் மாலிரும் சோலை, அயன்மலை அடைவது அது கருமமே. அயன்மலை அடைவது அது கருமமே. அப்ப ஏகாதசி விரதத்துல என்ன நினைக்கணும்? திருமாலிரும் சோலை எம்பெருமானை நினைக்க வேண்டும். அந்த திருமாலிரும் சோலையிலே இருக்கக்கூடிய குறவர்கள், அதாவது மலைக்குறவர்கள், அந்த மலையிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் புது அவி காட்டி அவர்கள் பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவாங்களாம். அவங்க பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்க கிராமத்து ஜனங்கள்லாம் குலதெய்வமாக நினைக்கிறார்கள். அங்கே வந்து தான் பொங்கல் போகிறாங்க, அங்கே வந்து தான் குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறாங்க. ஒரு புது நெல் வந்தால் அவர் அழகருக்கு தந்துட்டு தான் மிச்சத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு பண்பாடு இருக்கு. அதனால் இந்த ஏகாதசி விரதத்தை திருமாலிருஞ்சோலை இந்த ரெண்டு பாசனங்களை நினைத்து ஏகாதசி விரதத்தை இருங்க, துவாதசி பாரணை பண்ணுங்க, எம்பெருமானுடைய பரம கருணையை பெறுவீர்கள்.